Welcome to Sethu Chithra kitchen. இந்த ரெசிபி பேர் வந்து பிச்சி போட்ட மிட்டாய், கருப்பட்டி மிட்டாய்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த மாவை வந்து நல்லா திக்காக கரைச்சி இந்த ஜாங்கிரி மாதிரி விடுவாங்க. விட்டு அந்த கருப்பட்டியை நல்லா அது பாகு வர வரலாம் காய்ச்சிட்டு அந்த மிட்டாயை அதில் போடுவாங்க. அது வந்து கருப்பட்டி மிட்டாய். இது வந்து பிச்சி போட்ட மிட்டாய். நான் எந்த அளவுக்கு இட்லி மாவு எடுக்கிறேனோ அந்த அளவுக்கு சர்க்கரை நான் எடுத்துருக்கிறேன். அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு கம்பி பதம் வரணும். அது வர அளவுக்கு நான் காய்ச்சிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். ரெண்டு ஏலக்காவை நறுக்கி இதில் போட்டுட்டேன். இந்த கம்பி பதம் வரணுன்னா பாருங்க, அப்படியே அப்படி விழுந்து மறுபடியும் அப்படி மேலே வரணும். அதுதான் கம்பி பதம். ஈஸியாக அந்த கம்பி பதத்தை நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இட்லி மாவு வந்து நான் எவ்வளோ சர்க்கரை எடுத்தனோ அந்த அளவுக்கு மாவு நான் எடுத்துக்கிறேன். இது வந்து கேக்குக்கு நம்ம க்ரீம்லாம் பண்ணுவோம் இல்லையா, டெக்கரேட் பண்ணுவோம் இல்லையா, அந்த பைப்பிங் பேக் தான் நான் எடுத்திருக்கேன். இதில் அந்த இட்லி மாவை இதில் சேர்த்துடுறேன். அது கீழே வந்து டம்ளர் டம்ளர் உள்ளதாக இதை வச்சு நான் இந்த இட்லி பட்டரை இதில் சேர்க்குறேன். நீங்கள் வந்து அந்த மிட்டாய் மாதிரி நல்லா ஜாங்கிரி மாதிரி வரணும் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்த்துட்டு நீங்கள் பிழிஞ்சிங்கன்னா அந்த மாதிரி ஜாங்கிரி மாதிரி வரும். இது கொஞ்சம் இந்த பேட்டர் வந்து கொஞ்சம் தின்னாக தான் இருக்குது. அதனால இது வந்து இந்த மாதிரி தான் வரும். இதான் பிச்சு போட்டு அப்படி வரும். இது நல்லா கிறிஸ்பாக ஆன உடனே இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி போட்டுடணும். ரொம்ப ரொம்ப ஈஸி இது. இட்லி மாவு வந்து மீதமாகி போச்சு அப்படிங்கிறவங்க டக்குன்னு இதை இந்த மிட்டாயை செஞ்சிடலாம். இட்லி மாவு வந்து புளிச்ச இட்லி மாவு தான். ஆனால் இட்லி மாவு அரைக்கும்பொழுது வெந்தயம் சேர்க்காம தான் நான் அரைச்சேன். அதனால தான் நான் டக்குன்னு இந்த மிட்டாயை நான் செஞ்சுட்டேன். ரொம்ப ரொம்ப ஈஸியான மிட்டாய் இது. இது வந்து அந்த சக்கரை பாகில் நான் போட்டுடுறேன். இது வந்து ரொம்ப நேரம்லாம் ஊறணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே அது உள்ளே மூழ்கி அப்படி எடுத்துட்டாலுமே போதும். இப்போ செகண்ட் பேட்சாக அதே மாதிரி நான் விடுறேன். இது எப்படி ஒன்றாலும் விடலாம். இது வந்து என்னதான் இருந்தாலும் நம்ம கட் பண்ணி தான் அந்த சிரப்பில் நம்ம சேர்க்க போகிறோம். இது இதெல்லாம் அரிசி மாவு, அதாவது அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்து நல்லா அந்த கருப்பட்டி மிட்டாய் மாதிரி சேர்ப்பாங்க. இட்லி மாவெல்லாம் மீந்துடுதுன்னா எங்கள் பாட்டி எங்கள் அம்மாலாம் இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுப்பாங்க. இது பேர் வந்து பிச்சி போட்ட மிட்டாய். சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக நல்லா ஜூஸியாக இருக்கும். அந்த பாருங்க, மேலே அப்படி கிறிஸ்பியாக இருக்குது. அது உள்ளே பாருங்கள், நல்லா அந்த சிரப்பை நல்லா உறிஞ்சிடுது. அவ்வளோ நல்லா இருக்கும் இது. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். என்ன தான் நம்ம கடையில் மிட்டாய் வாங்கி கொடுத்தாலும் நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு.